நாகை விழுந்தமாவடி அருகே பா.ரஞ்சித் படப்பிடிப்பில் ஏற்பட்ட விபத்தில் ஸ்டண்ட் மாஸ்டர் உயிரிழந்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த காட்சிகளும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மூர்த்தி, இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது, விவரங்கள்?
வணக்கம் அர்னேஷ். இயக்குனர் ப. ரஞ்சித்தின் இயக்கத்தில் உருவாகி வரும் புதிய திரைப்படம் வேட்டுவம் படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வரும் நிலையில் ஒரு சாகச காட்சி படம் பிடிக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜ் நேற்று உயிரிழந்தார். இந்த நிலையில் நெஞ்சு வலியால் அவர் உயிரிழந்ததாக நேற்றைய தினம் தகவல் வெளியாகியது. இதனிடையே ஸ்டண்ட் செய்யும் போது அவர் காருடன் பறந்து சென்று கீழே விழுந்து உயிரிழக்கும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கீழ்வேளூர், வெண்மணி, விழுந்தமாவடி, வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஒரு மாதமாக படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. இதில் முக்கியமான காட்சி சேசிங் காட்சிகள் விழுந்தமாவடி பகுதியில் நேற்று எடுக்கப்பட்டது. படக்காட்சியின் போது ஒரு பகுதியாக கார் ஒன்று வேகமாக ஓடி மேலே பறந்து கீழே விழும் காட்சி எடுக்கப்பட்டது. அந்த காட்சியில் ஈடுபட்டிருந்த ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜ் காருடன் மேலே பறந்து விழும்போது கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்ததில் காரின் உள்ளே சிக்கியவரை இயக்குனர் ப. ரஞ்சித் மற்றும் படக்குழுவினர் காரில் சிக்கிய மோகன்ராஜை மீட்கும் காட்சிகளும் அவர் கார் சாகசத்தில் ஈடுபடும் காட்சிகளும் வெளியாகியுள்ளது. அவரை மீட்டு நாகப்பட்டினம் ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் வரும் வழியிலேயே உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இது குறித்து கீழையூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் படப்பிடிப்பு காட்சிகள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. அர்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி.